ரொம்ப ரொம்ப சூப்பரான டெம்டிங்கான ட்ரெண்டிங்கில் இருக்க முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு பால் வந்து 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. பால் வந்து எதுக்காக அப்படின்னா கோவா ரெடி பண்ணுறதுக்கு. ரெடிமேட் கோவா இருந்துச்சுன்னா தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சி நல்லா கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தோம்னா அதுதான் கோவா. இதை வந்து நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 பாதாம் இல்லைன்னா ஒரு 10 பாதாம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு 6 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தோல் நீக்கி ஃபைனாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அந்த இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸு இல்லைன்னா ஏலக்காய் பொடி அந்த மாதிரி தாராளமாக சேர்த்திக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து நீங்கள் அரைச்சி வச்சது அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்மெல் போயிருக்கும், நல்லாவும் இருக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கணும். நெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மெல்ட் பண்ணி ஆற வச்சு அதுக்கப்புறமா வந்து அதில் ஊற்றி எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா என்ன தேவைப்படும்னா முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போதும் தான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 முட்டை வந்து தேவைப்படும். அதை வந்து 1 by 1 வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரே முட்டை போடும்போது உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறக்கும் அதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைட்லலாம் நல்லா எடுத்து விட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். இப்போ வந்து செகண்ட் முட்டை போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நார்மல் வந்து விஸ்க் வச்சே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் பீட் பண்ணணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அடுத்து தேர்ட் முட்டை போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு ஈஸியாக வந்து நம்ம இது வந்து ரெடி பண்ணிடலாம். இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக சூப்பராக இருக்கும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்லேயும் அதே மாதிரி செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஃபோர்த்து முட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 முட்டையை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்வீட்னஸ் வந்து எவ்வளோ அதிகமாக தேவைப்படும் இல்லை கம்மியாக தேவைப்படுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன டம்ளர் ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணினதுக்கப்புறமா இப்படி நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணும்போது லைட்டாக மேலே வந்து அந்த திரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அதை பயப்பட தேவையில்ல. அது வந்து லைட்டாக பேக் பண்ணி எடுக்கும்போது அந்த இது வந்து போயிடும், அது வந்து ரிமூவ் ஆயிரும்.
நல்லா சர்க்கரை கரையுதான்னு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு, சிம்னா ரொம்பவும் லோ ஹீட்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஹீட்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா கலக்கும்போது அந்த மேலே அந்த திரிஞ்சு போன மாதிரி இருந்துச்சுல, அது வந்து ரிமூவ் ஆகிட்டே வரும். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அப்பப்போ சுற்றி இருக்கிறத வந்து நல்லா வந்து தொடச்சி அப்படியே எடுத்துகிட்டே வந்துடுங்க. இல்லைன்னா அது வந்து லைட்டாக தீஞ்ச மாதிரி ஆயிரும். லோ ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம்லேயே வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க. அப்போ வந்து ரொம்ப சூப்பரான நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அந்த திரிஞ்சதெல்லாம் ரிமூவ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கலக்க கலக்க அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது அடி பிடிக்காமல் கலக்கிட்டே இருக்கணும். அப்படி கலக்கிட்டே இருக்கும்போது லைட்டாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து அது வந்து லைட்டாக வந்து அந்த கெட்டி ஆகும். அப்படி ஆகும்போது அது இந்த கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் வரணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டே இருங்க. கலக்கினதுக்கப்புறமா அது வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போதான் வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி ஆகணும். கெட்டியானதுக்கப்புறமா நாம் வந்து அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மேலே வந்து கேஸ்கெட்டில் வந்து கேஸ்கெட் போடக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து விசில் போடாமல் வெயிட் போடாமல் நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னொரு இதில் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன பேன் யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை எந்த டின் யூஸ் பண்ணாலும், இல்லை டிஃபன் பாக்ஸ் எது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து நெய் கொஞ்சமாக ஊற்றி, நல்லா நெய் ஊற்றினா போதும்.
ஒரு ஸ்பூன்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து மைதா மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையாக வச்சுக்கோங்க, சாரி மீடியமில் வச்சுக்கோங்க. அந்த டின்னில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சரை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து கார்னிஷ்காக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட பிஸ்தா இருந்துச்சு, அது போட்டு அது வந்து ரெடி பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சா போதும். ஆக்சுவலாக நான் வந்து 35 மினிட்ஸ் வைக்கணும்னு நினச்சேன். எனக்கு வந்து 30 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நீங்கள் அதை வந்து நார்மலாக கேக் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு ரெடி பண்ணி பார்ப்போம்ல, டூத் ஸ்டிக்கோ அந்த மாதிரி எதை வச்சோ நீங்கள் வந்து குத்தி பார்த்துக்கலாம். இதில் ஒட்டாமல் வரணும், அவ்வளோதான் விஷயம். எனக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. கிட்டத்தட்ட செஞ்சு முடிக்கிறக்குள்ளார என்னை வந்து ரொம்ப டெம்டிங் ஆக்கி அந்த ஸ்மெல் இழுத்துருச்சு. உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த பஃபினஸ் வந்திருக்கு லைட்டாக. அதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சோனையுமே வெளியே அடுப்புலேருந்து எடுத்தோனையுமே வந்து நீங்கள் அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு ஒரு பீஸ் நல்லா பெருசாக போட்டு நல்லா வாய் நிறைய சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தாராளமாக இதை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக ரெடி பண்ணலாம்.
ஒரு பீஸ் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி தாராளமாக போட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரொம்பவும் அதிகமாக வந்து இது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தெரியல, உங்களுக்கு கமெண்டில் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். இது எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன ரெசிபி போடலான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணும் என்னன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற வீடியோஸ் வந்து ரெடி பண்ணலாம். நம்ம சேனலில் வந்து கஸ்டமைஸ்டு சாக்லேட் ரேப்பர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி நிறையா டைப்பில் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துட்டுருக்கு. டிசைனிங் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டுருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிறத வச்சு தாராளமாக ரெடி பண்ணலாம் இதை. நம்ம சேனலில் ப்ரௌனி, முட்டை மிட்டாய் இந்த மாதிரி வந்து கேக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாடா, பை.